நம்ம தேவை அதிகம். ஹல்லேலூயா. நீங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து அநேகருக்கு பங்கு அனுப்புங்கள். அதுதான் இந்த மாதம் சொல்றார் ஆண்டவர். அவருக்கு நீ பயந்திருப்பாயானால் உன் வாழ்க்கையிலே ஒன்று குறைபடாது. என்ன படாதா? வந்து ஒன்று குறைபடாது. நீங்க நினைக்கிறீங்களா இந்த மாசம் எது வாங்கணும், அது வாங்கணும், அது செய்யணும், இது செய்யணும்? நீங்க நினைக்கிற எல்லா உன் நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறாரு. நீ அவருக்கு பயப்படுவாயானால், பயந்திருப்பாயானால் உன் வாழ்க்கையிலே குறைவு இல்லை. உங்க வாழ்க்கையிலே குறைவு இல்லை. ஐயோ எனக்கு ஒண்ணுமே இல்லையே, கஷ்டமா இருக்கே, ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே, அந்த வாயில அந்த வார்த்தையே ஃபர்ஸ்ட் உனக்கு வராது. எப்படிங்க இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கேன், நிறைவா இருக்கேன், ஆசீர்வாதமா இருக்கேன், மேன்மையா இருக்கேன். கர்த்தர் நான் தேடுறேன், கர்த்தருக்கு நான் பயப்படுறேன், ஆகையினாலே என்